திண்டிவனம் மயிலம் சாலை இந்திரா நகர் வீடுகளின் வெளிப்புறங்களில் வைக்கப்பட்டிருந்த இரும்பு பொருட்கள் எடுத்து செல்லும் CCTV காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதேபோன்று பல வீடுகளில் பழைய பொருட்கள் தொடர்ந்து காணாமல் போவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். காவல்துறையில் புகார் செய்யாமல் தவிர்த்து விடுகின்றனர். ஆனால் இது தொடருமானால் பெரிய திருட்டு சம்பவம் நடைபெற வாய்ப்புள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். இதனால் இந்திரா நகர் மற்றும் மயிலம் சாலை பகுதியில் போலீசார் இரவு நேரங்களில் தீவிர ரோந்து பணி மேற்கொள்ளவும் அப்பகுதி மக்கள் காவல்துறைக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். சில தினங்களுக்கு முன்பு திண்டிவனம் சஞ்சீவராயன்பேட்டையில் நள்ளிரவு நேரத்தில் மர்ம நபர்கள் வாகன திருட்டில் ஈடுபட்ட CCTV காட்சி வெளியான நிலையில் திண்டிவனம் போலீசார் விரைந்து செயல்பட்டு 3 நபர்களை மதுரையில் கைது செய்து அவர்களிடமிருந்து 10 இருசக்கர வாகனங்கள் கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது.
பண்ணா. பண்ணா.